கருத்தனையன் கண்மணியை கண்ணுதலை பெருங்கருணை கடலை வேதன் திருத்தனையன் சிவபதியை தீங்கனியை தெள்ளமுத தெளிவை வானில் ஒருத்தனை என் உயிர் துணையை உயிர்க்குயிரை உயிர்க்குணர்வை உணர்த்த நாதி அறுத்தனை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ. மெய்யனையன் துயர்தவிர்த்த விமலனையன் இதயந்தே விளங்குகின்ற துய்யனை மெய் துணைவனை வான் துரிய நிலை தலைவனை சுகம் தந்தானை செய்யனை வெண் நிறந்தனை வெண் சிவபதியை ஒன்றான தெய்வம் தன்னை ஐயனை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ. எப்பொருளும் எவ்வுயிரும் எவ்வுலகும் விளங்க விளக்கிடுவான் தன்னை செப்பரிய பெரிய ஒரு சிவபதியை சிவகதியை சிவபோகந்தை தும்புறவு பெற எனக்கே அருளமுதம் துணிந்தளித்த துணையை எந்தன் அப்பனை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ. பிரிவனைத்தும் தோற்றாதன் உளங்கலந்த பெருந்தகையம் பெருமான் தன்னை செறிவனைத்தும் என் மனத்துக்கு அளித்தனக்கு பெருங்களிப்பு செய்தான் தன்னை முறிவனைத்தும் இன்றி அருள் அமுது உணவு கொடுத்தெனக்கு முன்னின்றானை அறிவனை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ.
பொன்புனை உள் ஒளிக்கொளியை பூரணமாம் பெரும் பொருளை புனிதந்தன்னை என் பிழையை பொறுத்தெனையும் ஏன்று கொண்ட பெருங்கருணை இயற்கை தன்னை இன்பினையன் இதயத்தை இருந்தருளும் பெருவாழ்வை என்னுள் ஓங்கும் அன்பினை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அஞ்சோ அஞ்சோ. இத்தனை என்றிட முடியா சக்தியெல்லாம் உடையானை எல்லாம் வல்ல சித்தனையன் சிவபதியை தெய்வமெல்லாம் விரித்தடக்கும் தெய்வம் தன்னை எத்தனையும் என் பிழைகள் பொறுத்த தனி பெருந்தாயை என்னை ஈன்ற அத்தனை சிற்றம்பலத்து என் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அஞ்சோ. எம்மையும் எந்தனை பிரியாது என் உளமே இடம் கொண்ட இறைவன் தன்னை இம்மையில் என் தனக்கழியான் திருவடிவம் தந்தானை எல்லாம் வல்ல செம்மைதரு சித்தனை என் சிவபதியை தெள்ளமுத திரளை எந்தன் அம்மையை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அஞ்சோ. என்னையும் என் பொருளையும் என் ஆவியையும் தான் கொண்டு இங்கு என்பால் அன்பால் தன்னையும் தன் பொருளையும் தன் ஆவியையும் கழித்தளித்த தலைவன் தன்னை முன்னையும் பின்னையும் எனக்கே முழு துணையாய் இருந்த முழு முதல்வன் தன்னை அன்னையை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அஞ்சோ.
எண்ணலை வேர் இரங்கலை என் எண்ணமெல்லாம் தருகின்றோம் இன்னே என்று என் கண் நிரம்ப ஒளி காட்டி கருத்தில் அமர்ந்திருக்கின்ற கருத்தன் தன்னை புண்ணியனை உளத்தூரும் புத்தமுதை மெய்யின்ப பொருளை எந்தன் அண்ணலை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ. சாதியை நீள் சமயத்தை மதத்தை எல்லாம் விடுவித்து எந்தன்னை ஞான நீதியிலே சுத்த சிவ சன்மார்க்க நிலைதனிலே நிறுத்தினானை பாதியை ஒன்றானவனை பரம்பரனை பராபரனை பதி அநாதி ஆதியை சிற்றம்பலத்தன் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ.